கோவிலோட என்ட்ரன்ஸ் பங்காரு திருப்பதின்னு சொல்லிட்டு கோவிலோட என்ட்ரன்ஸ் இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கருடர், அந்த சைடு ஆஞ்சநேயர். ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்காங்க. இதுதான் வாசல், உள்ளே போகலாம். நம்ம அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்ரு தொலைவில் கோவில் அமைஞ்சிருக்கு. அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து இந்த ரோடு வழியாக தான் நம்ம போனோம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நந்தி அப்படியே பாயிற மாதிரி ஒரு நந்தி சிற்பம். எதிர்த்தாப்புலேயே வந்து கோவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ரொம்ப அழகான ஒரு பெருமாள் கோவிலை தான் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் கோலார் டிஸ்ட்ரிக்டில் Guttahalli கிராமத்தில் பங்கார திருப்பதின்னு சொல்லிட்டு இங்கே வெங்கடேச பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம அழகான ரொம்ப அற்புதமாக அமைந்து இருக்கிற இந்த கோவிலுக்குள்ளே போய் நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம். கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சிற்பம், அதாவது வந்து நந்தி சிற்பம் ஒன்று அமைஞ்சிருந்தது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா தூண் மாதிரி அமைச்சு இங்கே ஒரு பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போயிட்டு நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா பாறை, பாறையில் பார்த்தீங்கன்னா நாமம் சூப்பராக இருக்குது. என்ட்ரன்ஸில் அழகாக தூண் சூப்பராக இருக்குது, ரெண்டு தூண். குள்ளே பார்த்தீங்கன்னா அழகாக பாறையில் அப்படியே வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படியே ஒரு காடு மாதிரி, அம்மன் கையிலேருந்து பானையிலேருந்து தண்ணி வர மாதிரி சூப்பராக இருக்குது செட்டிங். கொஞ்சம் தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு டீ குடிக்கலான்னு நின்று இருக்கோம். டீ குடிச்சிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். இன்னும் நம்ம கோவிலுக்கு உள்ளே போகல. முன்னாடி வாசல்லையே பார்த்திங்கன்னா இங்கே நிறைய கடை அமைஞ்சிருக்கு. இங்கே ஒரு டீ கடை இருக்குது. இங்கே டீ குடிச்சிட்டு நம்ம கோவிலுக்குள்ளே போய் பெருமாளை தரிசனம் பண்ணலாம். பார்த்திங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே நிறைய கடைகள், பொறி கடை, அந்த மாதிரி வந்து பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே வந்து இங்கே விற்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம்.
இந்த கோபுரமே பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஒரு அமைப்போடு இந்த கோ கோபுரம் அமைஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது கோபுரமே. ஐந்து நிலைகள் கொண்ட கோபுரம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு சிற்பமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரலாறாக சொல்லப்படுது. பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய பத்து அவதார சிற்பம், அடுத்தது ரெண்டு பக்க விஜயன் ஜெயன் சொல்லிட்டு துவார பாலகர்கள், இந்த சைடு கிருஷ்ணருடைய சிற்பம், ஆஞ்சநேயர், அதாவது பஞ்சமுக ஆஞ்சநேயர், அடுத்தது அந்த பக்கம் வந்து பெருமாள், இந்த சைடு வந்து கிருஷ்ணர் ராதை, அதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த அடுக்கில் ஓ இந்த மாதிரி கிருஷ்ணர், அதாவது வந்து ஆதிசேஷன் கிருஷ்ணர், அதாவது அந்த அந்த ஆணவத்தை வந்து அடக்குனார்ல ரிஷி படுத்திருந்த போது எனக்கு வந்து மரியாதை தராமல் படுத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது
இந்த பக்கம் ஃபுல்லாக வெங்கடேஷ் பெருமாள், இந்த பக்கம் ஃபுல்லாக கிருஷ்ணர். ம். ஆ, அதுதான் காலை கண்ணு கீழே அழுத்துறாரு.
காலில் கண் இருக்குதுன்னு சொல்லிட்டு காலில் விழுற மாதிரி அந்த ஆணவத்தை அடக்குறாரே, அந்த அந்த ஒரு சிற்பம் அது. அதுக்கப்புறமா இந்த பக்கம் மாடு மேய்க்கிறது. பா செமையாக இருக்குது கோபுரத்தில் அவ்வளோ சிற்ப கலைகள் அப்படியே செம கலர்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்கு கோபுரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரொம்ப அழகாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. இந்த கோவிலோட வாசல், ரெண்டு பக்கம் யானை, கோபுரத்துக்கு முன்னாடி படி, கோபுரத்தோட உள்நுழைவு வாசல். கோபுரத்துக்கு உள் பக்கம் பார்த்தீங்கன்னா மாடு கன்று, அது வந்து பால் கறக்கிற மாதிரி, அதுக்கப்புறமா இந்த வாலி சுக்ரீவன் சண்டை இடுற மாதிரி, அந்த மாதிரி சூப்பராக இருக்குது சார் சிற்பங்கள். அழகாக இருக்குது கோபுரம். முன்பக்கமும் பின்பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த கோபுர கலைகள், சிற்பக்கலைகள் அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. செமையாக இருக்குது கோபுரமே. நம்ம உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட குளம், செம சூப்பராக இருக்குது. தண்ணியை அவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குது. சின்ன குளம், ரொம்ப ஆழம்லாம் இல்லை, ரொம்ப ஆழம் இல்லை.
சின்ன குளம்.
ஆனால் மீன் இருக்குது குளத்துல. கால் கழுவிட்டு தண்ணி வந்து மூணு முறை தலைக்கு தெளிச்சிக்கணும். தீர்த்தம் சூப்பராக இருக்குது. இந்த என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோபுரமும் இந்த குளமும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த குளத்துக்கு நடுவில் இருக்கிற அந்த அந்த ஒரு இதுல கூட பாருங்க, அவ்வளோ சிற்பம். பெருமாள் சயன கோலத்தில் ஆதிசேஷன் மேலே படுத்து இருக்கிறது போல், ஸ்ரீதேவி பூதேவி பார்த்தீங்கன்னா அவர் பாதத்தில் இருக்கிற மாதிரியும் சிற்பம் செமையாக இருக்குது. அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. கோவிலை ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா இரண்டாவது கோபுரம். இரண்டாவது கோபுரத்துக்குள்ளே நம்ம வந்து உள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. கோவில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே வந்து ஒரு மலையில், மலைன்னு கூட சொல்ல முடியாது, மலை மாதிரி அவ்வளோ அழகாக இங்கே வந்து பாறை எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கே வந்து விநாயகர் சன்னதி, நம்ம அந்த சைடு போயிட்டோம். இங்கே வந்து விநாயகர் சன்னதி. இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் விநாயகர் அமைஞ்சிருக்காரு. இங்கே ரெண்டாவது கோபுரத்துக்கு உள்ளவும் வந்து சிற்பம், வெளிப்பக்கமும் சிற்பம். இதுதான் வந்து ரெண்டாவது கோபுரம். அப்படியே வாங்க. இது வந்து நவகிரக சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து எல்லாம் சுற்றிட்டு இப்படி வெளியே வரும்போது நவகிரகம் சுற்றிட்டு அப்படி வெளியே போகணும்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு மண்டபம், சூரியன், சூரிய பகவான்.
பாருங்க, நிழலுக்கு அப்படியே வந்து உக்காரத்துக்கு கல் மாதிரி அமைச்சிருக்காங்க. மேலே பாருங்க, இந்த மரம் இல்லை, அந்த பக்கம்லாம் மரமே ஒரு வித்தியாசமாகவே இருக்குது பாருங்க. அப்படியே கொடை மாதிரியே இருக்கு எந்த மரம் பார்த்தாலும். இந்த கொடை கம்பி மாதிரி இருப்பாங்க. இதெல்லாம் சூப்பராக இருக்கு. படியில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வேண்டிக்கிட்டு குங்குமம் மஞ்சால்லாம் வச்சுருக்காங்க.
இங்க காட்டுங்க.
ரொம்ப சிறப்பாக. அங்கே பாருங்க, மேலே ஒரு பெரிய பாறை பேக் சைடில், அதுலேருந்து அப்படியே வந்து சுதை சிற்பமாக இங்கே வந்து கழுகு, கழுகோட சிலை அப்படியே பார்த்தீங்கன்னா கழுகு வந்து காலில் வந்து இந்த பாம்பை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிற்பம். என்ட்ரன்ஸில் கோவிலுக்கு நுழைவாசலுக்கு அப்படியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போகலாம். பாறை பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கருடர் குறிக்கும், கருடருடைய சிற்பம் மாதிரி குறிக்கும். மேலே மேலே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஃபுல்லாக அங்கங்கே வந்து பாறை அப்படியே செதுக்கப்பட்டு செஞ்சுருக்கு.
ஆமாம்,
இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி அமைஞ்சிருக்கு. குகை பார்த்தீங்கன்னா தெரியும், இது பாறை மாதிரி ரெண்டு பாறையும் வந்து ஒட்டி இருக்கு பாருங்க. இந்த பாறையிலையும் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், பஞ்சமுக ஆஞ்சநேயருடைய பெயிண்டிங். எதிர்த்தாப்புலே ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் சிற்பம் அமைச்சிருக்காங்க.
என் பசங்களா இருக்குது.
வந்து ஃபர்ஸ்ட்ல ஆஞ்சநேயர் சன்னதி அமைஞ்சிருக்கு, பஞ்சமுக பெயிண்டிங். அடுத்தது
நம்ம மேலே போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இங்கே பாறை வந்து பெயிண்டிங் வேலை நடந்துட்டு இருக்கு. சைடில் அப்படியே படி.
பார்த்தீங்கன்னா இந்த சுவாமியோட கருவறை. நம்ம வந்து கருவறைக்குள்ளே வந்து போய் அவரை தரிசனம் பண்ணல, வெளியில இருந்தே தான் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இந்த ஒரு ஜன்னல் மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளேருந்து தான் நம்ம வந்து மூலவரை தரிசிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் கருவறைக்குள்ளே இருக்கிற மூலவர்.
ಏನಮ್ಮ ಅಂಗಡಿ ಕಾಯಿ ಕೊಡೋ ಏನು ಇಲ್ಲ. ನಮಸ್ಕಾರ ಮಕ್ಕಳು, ಹೆಸರು ಹೇಳಿ. ಜಯಪ್ರಕಾಶ್ ನಾಮದೇಶ, ನಾಮದೇಶ, ಸಕಟುಂಬ ಧರ್ಮಾರ್ಥಕ ಮೋಕ್ಷ
இது ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ஆறு துளைகள் அமைச்சிருக்காங்க. இந்த துளைக்குள்ளே இருந்து தான் நம்ம வந்து பெருமாளை தரிசிக்க முடியும்.
ಧನಂ ಧಾನ್ಯಂ ಭೂತಲಾಭಂ ದೀರ್ಘಮಾಯು ಶತಮಾಶತೇಂದ್ರ ಸದಾ ಅನುಗ್ರಹ ಸಿದ್ಧಿರಸ್ತು.
இதுதான் கருவறையோட வாசல். இதான் வந்து கருவறை சன்னதி.
ಆಕಸ್ಮಾತ್ ವಂಶಾಭಿವೃದ್ಧಿರಸ್ತು.
இந்த மாதிரி வந்து எல்லாம் வந்து அங்கே வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த ஆறு துளைக்குள்ளே வந்து பெருமாளை தரிசனம் பண்ணுறாங்க.
ಆಯ್ತಾ? ದೇವ್ರ ದೇವ್ರ ನೋಡಿ ಕುತ್ಕೊಳ್ಳಿ. ದೇವ್ರ ನೋಡ್ಕೊಂಡು ಹಾಕಿ ತಗೊಳ್ಳಿ, ಮಂಗಾತ ತಗೊಳ್ಳಿ, ದೇವ್ರ ನೋಡಿ ಬಾಮ್ಮ. ನಮಸ್ಕಾರ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ದೇವ್ರ ನೋಡಿ ಕುತ್ಕೊಂಡು ದೇವ್ರ ನೋಡಿ, ದೇವ್ರ ನೋಡ್ಕೊಂಡು ಹಾಕಿ ತಗೊಮ್ಮ.
அங்கே வந்து அர்ச்சனை பண்ணுறாங்க. அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து
ಒಂದೊಂದು ಹೂವು ಎತ್ಕೊಂಡು ಒಂದೊಂದು ಹೂವು ಎತ್ಕೊಂಡು ಆ ಕಡೆ ಅಮ್ಮ ಬೆಟ್ಟ ಇದೆ, ಹಾಕೊಳ್ಳಿ ಪದ್ಮಾವತಿ ದೇವಸ್ಥಾನ.
பெருமாளை தரிசனம் பண்ணுறாங்க. இப்படி தான் இங்கே வந்து பெருமாளை வணங்குறாங்க. உள்ள அழகாக வந்து அலங்காரத்தோட பெருமாள் அமைந்திருக்காரு. இதுதான் வாசல். ஒரு வித்தியாசமாக இந்த கோவிலில் இந்த மாதிரி அமைக்கப்பட்டு இருக்கு. இந்த கருவறைக்கு பேக் சைடில் பெருமாள் இருக்கிற இடம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து
இறங்க.
நம்ம இந்த சைடு தான் இறங்கணும். இந்த மாதிரி பாறை வழியெல்லாம் வந்து அப்படியே அங்கங்கே அப்படியே செதுக்கி செதுக்கி அப்படியே கோவிலை வந்து உருவாக்கியிருக்காங்க. இது பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி பாறைகள்.
கொடி மரம்.
கோவிலுக்கு எதிர்த்தாப்புலே கொடி மரம் அங்கே அமைஞ்சிருக்கு. சைடில் நம்ம வந்து வெளியே போகலாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றியும் அப்படியே ஒரு ஒரு பாறையாக இருக்குது, பாறை பாறையாக.
இது வந்து வாத்தியம் ஊதுறதுக்காக கற்றுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அற்புதமான தரிசனம், நல்லா ஒரு மன நிறைவான தரிசனம். பெருமாள் லக்ஷ்மி சீனிவாச பெருமாள் ரொம்ப அற்புதமாக இருந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாறை, இந்த சைடும் அந்த சைடும் பாறை அப்படியே வந்து தனித்தனியாக அப்படியே இது செதுக்குனாங்களா இல்லை இயற்கையாகவே இப்படி தான் இருந்ததா அப்படின்னு தெரில. இந்த வர வழியெல்லாம் பாருங்க, அப்படியே பாறை நடுவில் வந்து அப்படியே படிக்கட்டு பாருங்க. நம்ம இறங்குற வழி கூட பாருங்க, பாறை சூப்பராக இருக்குது. கோவிலோட அமைப்பே அவ்வளோ அழகாக இருக்குது. மலைன்னு சொல்ல முடியாது, அதாவது ஒரு சும்மா ஒரு ஒரு சின்ன மலை, பாறை தான் இந்த இங்கே அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கெல்லாம் பாருங்க பாறை பாறையாக இருக்குது. நல்லா இருந்தது, ரொம்ப அற்புதமான தரிசனம். ரொம்ப அமைதியாக நல்லா வந்து பெருமாளை நல்லா ஒரு அமைதியாக ரொம்ப நேரமாக தரிசனம் பண்ணோம். நிறைய கோவிலில் நம்ம டக்குன்னு வந்து அவ்வளோ நேரம் நம்ம நிற்க முடியாது, அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கே வந்து மன நிறைவோட பெருமாளை எவ்வளோ நேரம் நம்மளால் பார்க்க முடியுமோ அவ்வளோ நேரம் பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான தரிசனம் இது வந்து. இது வந்து சாதா நாட்கள்ன்றதால இந்த மாதிரி நமக்கு ஒரு தரிசனம் கிடைச்சிது. அதே பார்த்திங்கன்னா இந்த பன் அந்த பெருமாளோடைய அந்த பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தரிசனம் கிடைக்குமான்னு தெரியல. நம்ம வந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டைம். அவரை நல்லா வந்து நிம்மதியாக திருப்தியாக தரிசனம் பண்ணோம். இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அந்த வழி பாறை பார்த்திங்கன்னா அங்கங்கே பாறை தான் இருக்குது அதிகமாக. இது வந்து நம்ம போகிற வழி. இங்கேயும் ஒரு பெரிய பாறை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. சூப்பர். இங்கே பாருங்க சைடில். ஆனால் இந்த கோவிலில் பெயிண்டிங்க்கு வந்து குறைவே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் நம்ம இதுதான் வந்த வழி. இந்த சைடில் கோபுரம், இந்த பக்கம் நம்ம கோவில்லேருந்து வெளியே வந்தோம். அது பக்கத்துலேயே ஒரு காடு மாதிரி பக்கத்தில் அங்கே ஒரு பாறையில் வர ஒரு பெயிண்டிங் பாருங்க, யானை பெயிண்டிங் கிட்டேயே போய் பார்ப்போம். செம. இதுவே அந்த ரெண்டு பாறை கூட யானை மாதிரியே இருக்குது. ஒரு ஷேப், ஒரு பெரிய யானை, அது ஒரு குட்டி யானை, இது ஒரு யானை. இந்த ஒரு பாறையிலே பார்த்தீங்கன்னா ஒரு தாய் யானை, ஒரு குட்டி யானை வரைஞ்சிருக்காங்க. யானை மாதிரியே ஒரு வடிவம் இருக்குது பாருங்க இந்த பாறை. இந்த மூணு பாறையுமே யானை மாதிரியே தான் இருக்குது. இந்த பெயிண்டிங் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. சூப்பர் சூப்பர்ப்பா. இந்த சைடு போய் நம்ம இந்த ஏறுற வழியில் பார்த்திங்கன்னா நம்ம நவகிரகம் பார்த்தோம். அது வந்து அந்த ட்ரில் கம்பி போட்டதால் நம்ம இந்த சைடு வர முடியல. இந்த பக்கம் விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போயிட்டோம். இங்கே ஒரு மண்டபம், இது வழியாக நம்ம போயிட்டு திரும்பியும் நம்ம வந்து இங்கே வந்து நவகிரக சன்னதி தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நவகிரகம் அமைஞ்சிருக்கு என்ட்ரன்ஸில். ஒரு ஒன் மண்டபம் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா. நடுவில் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷன் மேலே கிருஷ்ணர் டான்ஸ் ஆடுற அந்த ஒரு கோலத்தில் சுதை சிற்பம், ஒரு சிறிய ஒரு பூங்கா. நல்லா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த மாதிரி உக்காரத்துக்கு வந்து அங்கங்கே அமைச்சிருப்பாங்க. சிமெண்ட்லேயே படி மாதிரி அமைச்சிருக்காங்க. மேலே ஒரு பாறை இது. இந்த பாறைக்கு மேலே பாருங்க, சூப்பர் கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு கோமாதா அப்படியே பால் சுருக்கிற போல் வந்து இந்த புத்துக்குள்ளேருந்து அப்படியே பால் சுருக்கிறது போல். பார்த்திங்கன்னா ஒரு படி போகுது. இதுக்கு மேலே வந்து தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கிறதா வந்து இங்கே எதிர்த்தாப்புலே ஒரு சன்னதி இருக்குது. மேலே படி போகுது. இங்கே கூட பார்த்தீங்கன்னா பாறை. ஸோ ஒரு சிறிய மலைக்காடு.
பாறைக்கு மேலே ஒரு சன்னதி. பார்த்தீங்கன்னா தாயாருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட்டில் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டோம். இதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா தாயாருடைய சன்னதி ஒரு இது ஒரு சிறிய பாறை. இங்கே வந்து தாயார் சன்னதி அமைஞ்சிருக்கு. மூடிட்டு இருக்காங்க. மணி அடிப்போம். வந்து தீபம் ஏற்றிருக்காங்க. கருவறை மூடப்பட்டு இருக்கு. காலையில் தான் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து தாயார் கருவறையோட விமானம். பார்த்திங்கன்னா நம்ம ஏறி வர்றதுக்கு அது அந்த பக்கம் வந்தோம். இப்போ இறங்கும்போது பார்த்திங்கன்னா இது ஒரு வழி இருக்குது. பரவாயில்ல, ஒரே படியாக போகிறதுக்கு வர்றதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி பாறையில் ஒரு கஷ்டம்தான். இந்த மாதிரி எல்லாம் வந்து வழி செய்கிறதுக்கு. அதுலேயும் ஏறத்துக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி அமைச்சிருக்காங்க. பத்மாவதி தாயார் சன்னதி. எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க. கர்நாடகா மாநிலத்தில் அமைந்திருக்கு வெங்கடேஸ்வரர் லக்ஷ்மி வெங்கடேஸ்வரர் கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உக்காந்துருக்கிறது இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த மலை பாறைக்கு மேலே ஒரு கருடருடைய ஒரு சிற்பம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கருவறை அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை, அதுக்கு மேலே இங்கே பார்த்தீங்கன்னா தாயார் பத்மாவதி தாயார் அமைஞ்சிருக்காங்க. அங்கே இருக்கிற கருவறையில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் மட்டுமே அமைஞ்சிருக்காரு. ஆப்போசிட்டில் தாயார் பத்மாவதி தாயாருடைய சன்னதி இங்கே அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஐம்பது படிக்கட்டு இருக்கும். நம்ம ஏறி வந்தால் தாயாரை தரிசனம் பண்ணலாம். நம்ம வந்த டைம் பார்த்தீங்கன்னா தாயாருடைய கருவறை மூடிட்டு இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கருவறைக்குள்ளே இருக்கிற வெங்கடேச பெருமாளை ரொம்ப அற்புதமான தரிசனம் நம்மளுக்கு கிடைச்சது. இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா முன்னோர் காலத்தில் இந்த இடம்லாம் பயங்கரமாக காடாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிறங்கு மகரிஷி அவர் பார்த்தீங்கன்னா பெருமாளை வந்து தரிசிக்கிறதுக்காக அவர் மேலே ரொம்ப வந்து தவம் வந்திருக்காரு. இந்த மலையில் தவம் இருந்தது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன கூடாரம் மாதிரி அமைச்சு அவரை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடும் பண்ணியிருக்காரு. அந்த பிரதிஷ்டை பண்ண பெருமாளை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த பெருமாளை பிருங்கி மகரிஷி தான் வந்து பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடத்திட்டு வந்திருக்காரு.
அவருக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு பெருமாள் இந்த மலையில். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரி இதுதான். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம கருவறைக்கு உள்ளே போய் நம்ம பெருமாளை தரிசிக்க முடியாது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் மாதிரி இருக்குது, அதில் ஆறு துளைகள் இருக்குது. அந்த வழியாக தான் நம்ம வந்து பெருமாளை தரிசிக்க முடியும். இது எந்த கோவில்லையுமே நம்ம வந்து இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டோம். இந்த கோவிலில் இது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு தரிசனமாக இருந்தது. ஆனால் பெருமாள் அந்த அந்த தொலைக்குள்ளே பார்க்கும்போதும் அவ்வளோ அற்புதமான ஒரு காட்சியாக நம்மளுக்கு வந்து அமைஞ்சிருந்தது. நல்ல ஒரு தரிசனமாக இருந்தது. ஏன் அந்த மாதிரி நம்ம வந்து தரிசிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிறங்கு மகரிஷி வந்து உள்ளே வந்து பெருமாளை மேலே தவம் இருக்கும்போது ஜன்னலுக்கு வெளியில இருந்து பெருமாள் காட்சி கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி இன்றைக்கும் இங்கே வர பக்தர்கள் அந்த ஜன்னல் வழியாகவே பெருமாளை தரிசிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு அமைப்பு இங்கே அமைச்சிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த ஆறு துளைகளும் பார்த்திங்கன்னா மனிதருக்கு அதாவது வந்து ஒரு ஒரு நேர்மை இல்லாத எதிர்மறையாக இருக்கிற சில கெட்ட ஒரு குணங்கள் இருக்கும். அதாவது கோபம், அதாவது போராமை, மோகம், ஆசை, இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு வந்து ஒரு ஒரு அமைப்பு வந்து அதாவது இப்போ இருக்கிற ஜனத்துங்களுக்கு மனசில் வந்து ஒரு கெட்ட இதுவெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி அந்த ஆறு துளைகளும் வழியாக நம்ம பார்க்கும்போது அந்த கெட்ட அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வருவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இங்கே அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம். இது கோவிலோட என்ட்ரன்ஸே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழகான கோபுரம். கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லான சுதை சிற்பங்கள், பெருமாளுடைய சுதை சிற்பங்கள் அமைச்சிருந்தாங்க. முன்னாடி குளம், இந்த மாதிரி வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதாவது ஒரு சுற்றுலா தலம்னே சொல்லலாம். குழந்தைங்கள்லாம் கூட்டின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. நம்மளும் கொஞ்சம் நேரம் இங்கே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கடவுளையே தரிசனம் பண்ண மாதிரியே இருக்கும். ரொம்ப இயற்கையாகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் யாருன்னா இங்கே கர்நாடகா மாநிலத்துக்கு வந்தீங்கன்னா கோலார் டிஸ்ட்ரிக்ட் GuttaHalli ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக, அதாவது பங்கார திருப்பதின்னு சொல்லிட்டு சின்ன திருப்பதி அழகாக வெங்கடேச பெருமாள் அமைஞ்சிருக்காரு. பத்மாவதி தாயார் ரொம்ப அழகாக இருந்தது கோவில். கண்டிப்பாக இந்த கோவிலை நீங்கள் கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த கோவில் தெரியாதவங்கெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து கோவில் பார்த்து பெருமாளை பார்த்து தரிசனம் பண்ணி பயனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வித்தியாசமான கோவிலில் இன்னொரு வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.